Vijay கட்சி தொடங்கி தனது கொள்கைகளை அறிவித்தது முதலே அவர் மீதும் அவரது கட்சி மீதும் தொடர்ந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. திருச்சியில் தனது மக்கள் சந்திப்பை நடத்திய விஜய் அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், நாமக்கலில் சிறப்பாக நடத்தி முடித்த பிறகு கரூர் பரப்புரையில 41 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி பரிதாபமா உயிரிழந்தது தவெகவுக்கு ஒரு கரும்புள்ளியா மாறியிருக்கு. குறிப்பா இந்த விவகாரத்தை தவெக கையாண்ட விதம் மக்கள் மத்தியிலையும் தவெகவின் தொண்டர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அதிருப்தியை உருவாக்கி இருப்பதா சொல்லப்படுது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, திமுக அமைச்சர்கள், பாஜக தலைவர்கள் உள்ளிட்ட பல பேர் பாதிக்கப்பட்டவங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்லியிருந்தாங்க. ஆனா தவெக தலைவர் விஜய் 3 நாட்களுக்கு பிறகே ஒரு வீடியோவை வெளியிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் ஆறுதல் சொல்லக்கூட தவெகவின் முக்கிய நிர்வாகிகள் யாருமே முன்வரலன்னு சொல்லப்படுது. புஸ்ஸி ஆனந்த், சிடி நிர்மல்குமார், Adhav Arjuna மீது வழக்குகள் பதிவாகிய நிலையில ராஜ்மோகன், அருண்ராஜ் IAS உள்ளிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு யாருமே களத்திற்கு முன்வராதது அக்கட்சியினர் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தியை உண்டாக்கியிருக்கு. இந்த இக்கட்டான சூழ்நிலையில தவெகவின் Adhav Arjuna டெல்லி போயிருக்காரு. இந்த விவகாரத்துல விஜய்க்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் அதிமுக பாஜக கூட்டணியே இருந்து வருது. விஜயும் தான் வெளியிட்ட வீடியோல தனக்கு ஆறுதல் கூறிய அரசியல் தலைவர்களுக்கு நன்றி சொல்லியிருந்தாரு. இதுவே கூட்டணிக்கான மறைமுக அச்சாரம் அப்படின்னு பலரும் சொல்லிட்டு வந்த நிலையில இப்போ Adhav Arjuna டெல்லி பயணம் அதை வலுப்படுத்தி இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு அமித்ஷாவிடமிருந்து வந்த தொலைபேசி அழைப்பை விஜய் எடுக்கல அப்படின்ற தகவல்களும் வெளியாகி இருந்துச்சு. பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி இல்லை என்று விஜய் கூறி வரும் சூழல்ல கரூர் சம்பவத்துக்கு பிறகு அரசியல் காய்கள் வேறு திசையில் நகர்ந்திருப்பதா அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதுவும் ஆதவ் அர்ஜுனாவின் டெல்லி பயணம் கூட்டணி வலையில் விஜய் வீழ்ந்து விட்டார் என்பதையே உணர்த்துவதாகவும் தெரியுது. தனது தனிப்பட்ட அலுவல் பணிகள், கூடைப்பந்து விவகாரம் தொடர்பாகவே Adhav Arjuna அங்கு சென்றதாக கூறப்பட்டாலும் அமித்ஷா, நிர்மலா சீதாராமனை சந்திப்பதற்காகவே Adhav Arjuna சென்றுள்ளதா அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க. விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்வாரா, இல்ல பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி இல்லை என்ற தனது கொள்கை முடிவை மாற்றிக்கொள்வாரா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.